போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். திருவளர் கமலத்து அயன் செய் இப்புவி முன் திகழ்தரும் உலகெலாம் தம்பால் மறுவு சிச்சத்தி என்னும் கிரணத்தால் வந்தெழுகானல் நீராக இருமையாம் மதிமாய்ந்து அறிஞராம் காந்தத்திடையருள் சுடருமிழ்ந்திலங்கும் ஒரு சிவ ஆதித்தந்தனை நமது இருள்போயொழிய நாள்தோறும் இறைஞ்சிடுவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறை ஆசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்கப் பெருமானுடைய தன்னருளும் குருவருளும் உதகை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் ஏகாம்பர தேசிகர், ராமானந்த மடாலயம் ஆதி குருமுதல்வர் சிவராம் சாமியடிகள், வீரசைவ ஆதீன ஆதி குருமுதல்வர்கள் ஆதி சிவபிரகாசர், சாந்தலிங்க பெருமான், குமாரதேவர், சிதம்பர சுவாமிகள், தமிழர் வழிபாட்டு தந்தை கைலை குருமணி ஆகியோருடைய பொன்னார் திருவடி குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருநலம் நல்குகின்றன. உள்ளும் வெளியும் உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள், தாய் தந்தையர், ஆசான்கள், அறிவில் அறிவாய் நிலைத்தோர், அறம் வகுத்தோர், வாழ்ந்து காட்டினோர், வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட திருமரபினர் ஆகியோரை மனம் மொழி மெய்களாலே போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓங்காரம் ஓவை நீட்டி ஓ இணையாக ஓ ஓவை சுருக்கி ஓம். ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசை அடைத்துக்கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசை அடைத்துக்கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளியிருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீஸ்வராகிய சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் மோன நிலையிலே மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டுக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லா அடைவணைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல உமதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனடும்பு ஆலயம் வள்ளல் விரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காலா மணிவிளக்கே எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சித்திரை திங்கள் 22ஆம் நாள், பொது ஆண்டு 2024 மே மாதம் 5ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை 12ஆம் தேய்பிறை மாலை 4 மணி வரை. உத்திரட்டாதி விண்மீன் மாலை 6:15 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 732வது திருக்குறள். பெரும்பொருளால் பெட்டக்கது ஆக்கி அருங்கோடல் ஆற்ற விழைவது நாடம் நாடு.
சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேடவீடு திருச்செங்காட்டங்குடி மூன்றாம் திருமுறை. பொன்னம்பூங்கழிகாணற் புணர்துணையோடுடன் வாழும் அன்னங்காலன்றில் காலகன்றும் போய் வருவீர்கள் கல்நபிழ்தோள் திருதொண்டன் கணவதீச்சரமேய இன்னமுதன் இணையடிக்கீழ் எனதல்லல் உரையீரே. ஞாயிற்றுக்கிழமை திரு துறையூர் ஏழாம் திருமுறை. மத்தம் மதயானையின் வெண்மறு புந்தி முத்தம் குணந்தெற்றியூர் வெண்ணை வடபால் பத்தர்வயின்றேத்திப் பரவும் துறையூர் அத்தா உனை வேண்டிக் கொள்வேந்தவனெறியே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. நாவலம் பெரும் தீவினில் வாழ்பவர் மேவி வந்து வணங்கி வினையொடு பாவமாயின பற்றறிவித்திடும் தேவர் போல் திருநாகேச்சரவரே. வளவனூர் சுருபானந்த சுவாமி, மேலமங்கலம் பாலயோகி சுவாமிகள், காரைக்குடி சிவன் செயல் சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருப்புள்ளிருக்குவேலூராகிய வைத்தீஸ்வரன் கோயில், திருவாட்போக்கி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முரசுவடிவு உத்தரட்டாதி விண்மீன் ஐந்தாம் திருமுறை. விடுத்த தூதுவர் வந்து வினைக்குழி படுத்த போது பயனிலை பாவிகால் அடுத்த கிண்ணறங்கேற்கும் வாட்போக்கியை எடுத்துமேத்தியும் இன்புறு மின்களே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமையின் தொற்றியதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் உந்தி 72. பாவனாதீதம் பதியாயிடத்து ஏகபாவனை பற்றி நின்றுந்தீவர பழுத்தால் ஒளிந்திடும் என்று உந்தீவர. அந்தாதி. கண்டவர் கழிகூர் திருமணம் புதுமனை புகுதல் தமிழ் வழி செய்வோம். பண்டைய நெறியில் நால்வர்கள் பாடல் பன்னிசை சிறார் பெறச் செய்வோம். அண்டின தம்மை ஒதுக்கிடாதேற்ற தாழ்வினை அகன்றிடச் செய்வோம். கண்களி கூற கருவறை அதனில் கடிமலர் தூவிடச் செய்வோம் என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே இறையுணர்வும் அறநெறியும் கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலையந்தோ நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு, பொறையுடைமையாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், பணி, வாணிபம், தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று உலக வணிகர் தினம், கார்ல் மார்க்ஸ் பிறந்த நாள். இந்நன்னாளிலே பிறந்த நாள் காணும் திருமடத் தொண்டர் அருண் சீனிவாசன், தமிழ்துறை பேராசிரியர் ஆதிநாராயணசாமியின் மனைவி கங்கேஸ்வரி, வணிகவியல் சிவ குறிஞ்சி கிருத்தியாவின் தோழன் சக்திவேல் செந்தில்குமார், இலக்கியவியல் பாக்கியலட்சுமி, பான்பாரதியின் அம்மா பச்சையம்மாள், கல்பனாவின் தோழன் பிரதீப், சத்யாவின் தங்கை கவிதா, புஷ்பலதா, ராணியம்மாளின் தங்கை சித்ரா, அர்ஜுன், சௌஜயாவின் அம்மா விமலா, ராஜாவின் தங்கை சரண்யா ஆகியோரும் மணநாள் காணும் இலக்கியவியல் திவ்யாவின் பெற்றோர் ராமசாமி, நாகரத்தினம் இணையராதியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனேறி வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையினருடையோர் பகையொழிந்து நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்துள்ளமும் முங்கிடம் அன்றுளாரடியார் அவர் வான்புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகெலாம். மாமரை முனிவர் வாழ்க, மரகத வள்ளியோடும் பாமரை முனிவர் போற்றும் பட்டிநாயகனார் வாழ்க, காமரு வெள்ளிமன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ்க, பூமழி புலவர் போற்றும் நலங்கள் வாழ்க வாழ்கவே.
திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களிலும் தென்கைலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களிலும் தென்கைலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் ஆழமுண்ட அண்ணல் வழிபாடாகிய பிரதோஷ வழிபாட்டிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று காலை பேரூரடிகளார் மருத்துவமனையின் சார்பாக நடைபெறும் நீளோட்டம் ஆகிய மராத்தான் ஓட்ட நிகழ்வு சிறப்பான முறையிலே நடைபெற அன்பர்கள் பலரும் கலந்து சிறப்பிக்கவும் வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.